லோக்சபா எலெக்ஷன் போது யார் பெண்கள்லாம் தாலி வச்சிருக்கீங்களோ போய் அடமான வைங்க, நாங்கள் வந்தோடனே உங்களுக்கு வந்து விவசாய கடனை ரத்துபடி பண்ணி நகையும் கொடுக்குறோம். இதே திமுக தான் சொல்லுச்சு. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் என்பது திமுக கொண்டு வரவில்லைங்க. அந்த சட்டம் வந்து மத்திய அரசு கொண்டு வந்துச்சு. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு போன்ற எல்லா மாநிலத்திலையுமே மாநில அரசு வந்து ஒரு விதமாக அந்த சட்டத்தை வந்து அமல்படுத்துறாங்க. இந்த எலக்ட்ரிசிட்டி ஆக்டை உண்மையால் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அதை நம்ம மூணாக பிரிக்கிறோம். யார் வந்து எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ணுறாங்க, யார் டிரான்ஸ்மிட் பண்ணுறாங்க, யார் வந்து அதற்கான விலையை போய் வாங்கிட்டு வராங்கன்னு மூணாக பிரித்தோம். அதில் ஒரு பகுதி வந்து மின்சாரம் கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குன்னு மின்சாரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நேஷனல் கிரிட்லேருந்து டிராப் பண்ணுறோம். எப்போதுமே மோடி அரசு எங்கேயும் சொல்லவில்லை, சொல்லாது, சொல்லவும் விடமாட்டோம், இலவச மின்சாரத்தை நாங்கள் தடுத்து நிறுத்தப் போகின்றோம் என்று. எப்போதுமே இந்த கட்சியின் நிலைப்பாடு அது கிடையாது. இந்த மோடி அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீட்டர் பண்ணி யூனிட் பண்ணி மத்திய அரசுக்கு வந்து மாநில அரசு சொல்லட்டும், எவ்வளவு மின்சாரம் எங்க கொடுக்குறீங்க இண்டஸ்ட்ரியலுக்கு, கமர்ஷியலைசேஷனுக்கு. இவர்கள் வந்து அரசியல் களத்திலே 10 வருடம் மக்கள் ஒதுக்கிவிட்டார்கள், 15 வருடத்திற்கும் ஒதுக்க போகிறார்கள். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. 2014க்கு அப்புறம் இவங்க வந்து மத்தியில வந்து ஊழல் செய்யறதுக்கு வந்து வாய்ப்பும் கிடையாது. அலைக்காட்டிலிருந்து, சுரங்கத்திலிருந்து, தரையிலிருந்து எல்லா விஷயத்திலையுமே ஊழல் செய்த கட்சி வந்து திமுக கட்சி. அவர்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்ய முடியாமல் எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி, ஓ உங்களுக்கு வந்து இலவச மின்சாரம் போச்சு, ஓ உங்களுடைய நிலத்தை வந்து கார்பரேட் எடுத்துக்குவாங்க அப்படின்னு பொய் பிரச்சாரம் செய்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக சொல்ல வேண்டும் என்றால், நல்ல கட்சியாக இருந்த 1949 இருந்த கட்சி வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துருச்சேன்னு தமிழக மக்கள் பேசிக்கிறாங்க. 2021 திமுக என்கின்ற சகாப்தத்தை முடித்து விடுவார்கள்.
ரஜினி இயக்கிறதே பிஜேபி தான்.
ஆனா நம்முடைய மாநில தலைவர் முருகன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது மத்திய கட்சி, நேஷனல் பார்ட்டி, பிஜேபி நேஷனல் பார்ட்டியில ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவர்களுக்குமே வந்து கூட்டணியை பத்தி பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை. எங்களுடைய சென்ட்ரல் பார்லிமெண்ட்ரி போர்டு தான் முடிவு பண்ணும், அதற்குத்தான் அதிகாரம் இருக்கின்றது. அந்த போர்டு வந்து அனௌன்ஸ் பண்ணும். இதை வந்து நீங்க ரொம்ப நுணுக்கமா பார்த்தீங்கன்னா அவர் புதிதாக எதையும் சொல்லவில்லை. என்ன, எப்பவுமே வந்து அதிமுகவோட இணக்கத்துல தான் இருக்கோம், நேர்கோட்டு பார்வையில போறோம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்முடைய தலைவர் போய் நம்முடைய முதலமைச்சரை சந்திக்கிறார், நல்ல விஷயங்கள் கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது, நல்லா போயிட்டு இருக்கு. அவர்கள் சொன்னது ஒரு தேசிய கட்சியாக, தேசிய கட்சியின் தமிழக தலைவராக தான் சொன்னார். இதுல குழப்பமே கிடையாது. ஜேபி நட்டா அவர்கள் அதாவது கூட்டணி. ஆனா இப்ப நீங்க திமுக போய் நீங்க யாருமே பாத்தீங்கன்னா திமுக காங்கிரஸோ திமுக விசிகாவோ திமுக வேற கூட்டணியோ கேட்கறது. ஏன்னா கூட்டணி வந்து முறியும் போது தான் இந்த கேள்வி வரும். அண்ணே கூட்டணி முறிச்சிட்டீங்க எங்க போவீங்க? இப்ப பாஜகவுக்கு மட்டும்தான் தொடர்ச்சியாக பத்திரிகை நண்பர்கள் கேட்கின்றார்கள், கூட்டணி தொடருமா கூட்டணி தொடருமா. கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கும் போது அதுக்கு நம்ம பதில் சொன்னோம்னா அப்படின்னா அது வந்து அபத்தமாக போய்விடும். ஏன்னா கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நம்ம இதே கூட்டணியில் இருக்கோம், அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்காங்க, அவங்க ராஜ்யசபாவில் நம்மளோட இருக்காங்க, லோக்சபால இருக்காங்க, லோக்சபால ஒரு எம்பி இருக்காங்க, ராஜ்யசபால வந்து கிட்டத்தட்ட 12 எம்பிக்கு மேல நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. நம்முடைய ஆர்டிகல் 370 எடப்பாடி அவர்கள் சப்போர்ட் செஞ்சாங்க, அயோத்தி ஜட்ஜ்மெண்ட்டை சப்போர்ட் செஞ்சாங்க, விவசாய சட்டம் 3 சட்டத்தையும் சப்போர்ட் செய்யறாரு. அப்படி இருக்கும்போது நம்முடைய கொள்கை நிலைப்பாடு எடப்பாடி அரசு எடுத்திருக்காங்க இல்லைங்கண்ணா. அப்படி இருக்கும்போது அதில் குழப்பம் எங்கிருந்து வருதுன்னு நான் பார்க்கலீங்கண்ணா.
கேரளாவில் வந்து.